அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிதாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நூலைப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி மாலை இரவு பொருள் படும் படி படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் கொள்கைப்படி கற்கத்தான் வேண்டும் எப்படி கொள்ளாதவர் வாழ்வதெப்படி என்று பாரதிதாசன் தன் கவிதையை சொன்னார். அது படிக்க படிக்க படிக்கட்டுகளாக மாறும் என நான் கூறுவேன். வரலாற்று பகுதியை புரட்டினால் புத்தகங்களில் தன் வாழ்விலே உயர்ந்தவர் அதிகம் என உணரலாம். சிறை வைத்த போதிலும் கூட சிறைச்சாலையில் 3000 புத்தகங்கள் வைத்திருந்தார் மாவீரன் நெப்போலியன். குட்டையான நெப்போலியன் புத்தகம் படித்ததனால் வாழ்விலே உயர்ந்தவரானார். ஒரு புத்தகம் திறக்கப்படும் போதுதான் 10 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்று மகாத்மா கூறினார். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. என்ன எழுதும் கண்ணென தகும் என்றார் ஔவையார். அந்த எழுத்துக்களை வாசிப்பதில் மகிழ்ச்சி இருக்காதா? இன்று நீ தலை குனிந்து படித்தால் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழலாம். எனவே புத்தக வாசிப்போம், வாழ்விலே முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.